Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
யார் இந்த யுவராஜ்?
யார் இவர் பரம்பரை பணக்காரர் அப்படின்னு பார்த்தா ஈமு கோழி ஸ்கேம், டிஎன்பிஐடி ஆக்ட் நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு இதுல நான் இதை டெபாசிட் பண்ணி அதுல வர ரிட்டர்ன்ஸை நான் உங்களுக்கு முதலீடோட சேர்த்து தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூத்தி இருபத்தி ஒரு மக்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய். சுத்தி emu farms and groceries at Perundurai, இதுதான் அவங்களோட அந்த பிசினஸ் டேக் கொண்டு வந்தது. பிசினஸ் ஃபார்மேட்டோட டைரக்டர் வந்து யுவராஜ், இந்த தமிழ்நேசன் வந்து பிசினஸ் பார்ட்னர், இந்த வாசு வந்து மேனேஜர். மூணு பேருக்கும் போடப்பட்ட ஃபைன் அமௌண்ட் நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபா அவருக்கு வந்து இதுல போடப்பட்ட fine. Four nought criminal breach of trust, அதுக்கு மூணு வருஷம். இன்னொன்று four twenty cheating, minimum seven years of punishment இருக்கு இருக்கு பத்து வருடம் சிறை தண்டனை தான் இதுல வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பனிஷ்மெண்டா இருக்கு. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் போது தான் இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் கோகுல் ராஜோட கேஸ் ஒரு பெரிய டர்ன் எடுத்து இவரை உள்ள கொண்டு போய் வச்சு, அப்புறம் நான் ரிசர்ச் பண்ண போன அப்புறம் தான் எனக்குமே செம ஷாக்கு. யுவராஜ் மாணவர் படை, யுவராஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த பேஜ்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸாக தான் இருக்கு. தெளிவாகவே தெரிய வேண்டிய ஒரு விஷயம், ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு மட்டும் தான் இங்கே, வேற எதுவுமே இல்லை. ஒரு ப்ரைடாக தான் எடுத்துட்டு இருக்காங்க, தவறா உணர யாருமே இங்க ரெடியா இல்லை. நல்லா இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் லா தான் பேசிக்கா எடுத்து article fourteen, fifteen, nineteen and twenty one அந்த இடத்துல நம்ம சொல்லுவோம். Freedom of speech and expression இருக்கு. எது வரைக்கும் இருக்கு அந்த லிமிடேஷன்னா, மத்தவங்களோட ஜாதியோ ரிலீஜனையோ கம்யூனிட்டியோ புண்படுத்தும் வகையில் அமையக்கூடாது. அப்படி அமைஞ்சதுன்னா எஸ் it is பனிஷபிள்னு ஒரு விஷயம் இருக்கு. இரு ஜாதி பிரிவினருக்கிடையே வந்து மோதலை ஏற்படுத்துதல் அப்படிங்கிறது கீழெல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. கண்டிப்பா அதுக்கு இருக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாமலாம் கிடையாது.
மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், ஆக்சுவலாக இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். என்னன்னா, யுவராஜ் அவர்கள் வந்துட்டு வெளியே வந்திருந்தாங்க. ஒரு பெரிய கொண்டாட்டம், ஏதோ ஒரு தலைவர் வெளியே வந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆரவாரம். ஆமா,
அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மக்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்காங்களோ அதை வரவேற்கிற மக்களும் அவ்வளோக்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவரோட வீடியோக்கு கீழே ஃபுல்லாமே நம்ம பேசின வீடியோ கீழேயே அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்துச்சு. கொங்கு நாட்டு சிங்கம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க.
அந்த மாதிரி அவங்க மனைவி வேற முட்டு கொடுத்து வேற பேசியிருந்தாங்களே வீடியோ.
இவ்வளோ சப்போர்ட்டு, இவ்வளோ ஒரு இந்த ஒரு அன்பு, இந்த ஒரு அவ்வளாம எங்கேருந்து சம்பாதிச்சாரு, யார் இந்த யுவராஜ், யுவராஜின் பின்னணி என்ன, என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இதுக்கு முன்னாடி இதான் முதல் கேஸா இல்லை இதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதாவது கேசஸ்லாம் இருக்கா கோர்ட்டில், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்
சரி, அதான் உங்களை கூப்பிட்டு கேட்போம்னு சொல்லிட்டு வந்து என்ன அவரோட பின்னணி என்ன ஃபர்ஸ்ட் இப்போ?
கண்டிப்பா. ஓகே, நீங்க சொல்ற இந்த அன்பு, லவ், அஃபெக்ஷன் இதெல்லாம் நம்ம ஒரு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். பட் அங்கெல்லாம் யாருமே நம்ம கொடுக்கல. அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதா நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த இடத்துல நம்மளுமே இதை பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ண அப்புறம் நான் ரிசர்ச் பண்ண போ போன அப்புறம் தான் எனக்குமே செம ஷாக்கு. ஏதோ தேடிட்டு இருக்கும்போது இன்ஸ்டால பேஜ் எல்லாம் வச்சு ஃபாலோ பண்ற அளவுக்குலாம் இருக்காங்க. பேஜ் நேம்லாம் பார்த்தீங்கன்னா யுவராஜ் மாணவர் படை, யுவராஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதில் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா தீரன் துணை. ஓகே, அந்த பேஜ்ல பாருங்க அப்படியே வரிசையா வச்சிருக்கிறது மாவீரன் யுவராஜ் வழியில்னு போட்டு இவர் பண்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த பேஜ்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸாக தான் இருக்கு.
அதாவது இளைஞர்கள், அதாவது சிறார்கள், அப்படிதான் இருக்கு இந்த இடத்துல ஃபுல்லாவே. அது ஏன் அப்படி என்ன இதுன்னு பார்த்தோம்னா, நமக்கு எனக்கு தெளிவாகவே தெரிய வேண்டிய ஒரு விஷயம், கிளியராக பிக்சர் கொடுக்குற ஒரு விஷயம் என்னன்னா, ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு மட்டும்தான் இங்கே, வேற எதுவுமே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி கொங்கு நாட்டு சிங்கம் அவர் இவர் எல்லாம் அந்த மாதிரி போகும்போது இன்னுமே ஏசியாக தான் நம்ம சொன்ன மாதிரி அவர் செய்தது தவறு அப்படின்னு அவர் உணரவே இல்லை அந்த இடத்துல. ஏன்னா அவர் பெருசாக அவரே அவரை வந்து காமிச்சு கொடுத்த ஒரு விஷயம், நம்ம லாஸ்ட் டைம் பேசின மாதிரி டிஜிட்டல் எவிடன்ஸில் அப்போ நீங்கள் வந்து அந்த கார்த்திகை செல்வன் அவர்கள் வந்துட்டு கேட்கும் போது, ஆங்கர் கேட்குறப்போ, அப்போ நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா உங்கள் ஜாதிக்காக அப்படின்னு கேட்கும்போது வந்து நான் என்ன எக்ஸ்ட்ரீமுக்கும் வேணா போவேன், because என் சமூகத்தை என் ஜாதியை நான் காப்பதற்காக அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸ்டில் அது ஒரு ப்ரைடாக தான் எடுத்துக்கிறாங்க அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம என்னதான் லால எதுவுமே இல்லை இல்லை அப்படின்னாலுமே நம்ம இப்போ விட்டுருங்க, இப்போ இருக்கவங்கலாம் எப்படின்னா ஒரு ஒரு நைன்டிஸ்க்கு அப்புறம் இல்லை ஒரு டூ கேக்கு அப்புறம் எடுத்துக்கிற ஒரு ரவுடிஸ் பேஸ்ட் அந்த சொன்ன மாதிரி எல்லாம் சிறு வயதினர் எல்லாருமே எப்படின்னா இந்த ஜாதின்றதை தாண்டி நீ பெருசா நான் பெருசா இல்லை ஒரு பொண்ணுக்காக அடிச்சுக்கிறது, முன்விரோதமாக அடிச்சுக்கிறது, தொழில் போட்டினால அடிச்சுக்கிறது அப்படி தான் போகுது. பட் அதுக்கு முன்னாடி இது முற்றிலுமாக ஜாதி ரீதியாக இருந்ததை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. ஒன்று ஒன்றா நம்ம பேசும்போது அதை பற்றி பேசலாம். சரி, யுவராஜ் யார் இவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் அவருக்கு மொதல் விஷயமா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த இவரோட கோகுல்ராஜோட மர்டர் கேஸ் மட்டும்தானான்னு பார்த்தா, அதிலே நம்ம பேசியிருந்தோம் லாஸ்ட் டைமே செக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்க. Murder section three nought two போட்டிருந்தாங்க, section one twenty B criminal conspiracy போட்டிருந்தாங்க, section three fifty four kidnap, section two one two two one six போட்டிருந்தாங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி ஆக்டில் இங்கே போடப்பட்டது வந்து section three clause two clause B இதெல்லாமே போட்டிருந்தாங்க நம்ம பார்த்தோம். அதுவே ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸ் தான். சரி, அதுக்கு முன்னாடி இவர் மீது வந்து ஒரு ஒரு இது இருந்தது, எங்கே இருந்து இவருக்கு இவ்வளோ பணம் வந்தது, இவர் என்னதான் பண்றாரு அப்படி பரம்பரை பணக்காரா அப்படின்னு பார்த்தா ஈமு கோழி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்கும் அங்கே ஒரு விஷயமா தெரிய வர ஆரம்பிச்சது அந்த இடத்துல. அது என்னங்க ஈமு கோழி ஸ்கேம்? ஏன்னா அதான் ரொம்ப பெருசாக பேசப்பட்ட விஷயம். அதில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இவரோட சேர்த்து. அது என்னென்னு பார்த்தோம்னா, இதில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருடம் சிறை சிறை தண்டனை தான் இதில் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட்டாக நம்மளால பார்க்க முடிகிற ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி என்ன நடந்தது, எதுக்கீழ இவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார் அப்படின்னா டிஎன்பிஐடி ஆக்ட்னு நம்ம சொல்லுவோம். அதாவது Tamil Nadu protection of interest of depositors act. அதாவது மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காமன் பீப்புள், அவங்க கிட்ட போயிட்டு பணம் வாங்கி உங்களுக்கு இதில் நான் இதை டெபாசிட் பண்ணி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது ஒரு தொழிலுக்காக அதில் வர ரிட்டர்ன்ஸை நான் உங்களுக்கு முதலீடோட சேர்த்து தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இவருக்கு எவ்வளோ ஃபைன் மட்டும் போட்டாங்கன்னா நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா அவருக்கு வந்து இதில் போடப்பட்ட ஃபைன். அதாவது அந்த மூணு பேருக்கும் இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஏமாத்திட்டீங்க, மக்களுக்கு எல்லாம் நீங்கள் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போடப்பட்ட ஃபைன் அமௌண்ட் இந்த அமௌண்ட்டாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில், அதாவது கோகுல்ராஜோட கொலை வழக்குக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயமா இது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தலித் சமூகத்தை சார்ந்த சில ஆர்கனைசேஷன்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாம் அவர் முத முதல்ல அவர் வந்தது என்னன்னா இந்த ஜாதி ரீதியாக சண்டைகள் நடக்கும் இல்லையா, இந்த லோக்கலில் அதில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தலை காட்ட ஆரம்பிச்சாருன்றது தான் விஷயம். அதாவது என்னோட ஜாதியை நான் தலை நிலைநாட்டுவேன் இந்த மாதிரி விஷயம்னு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சு தான் இந்த ஸ்கேமில் இன்வால்வ் ஆனது. அதுக்கப்புறம் கோகுல்ராஜ் வழக்கில் வந்து அவர் மாட்டிக்கிட்ட ஒரு விஷயம், இப்போ உள்ளே இருந்தது பரவலில் வெளியே வந்த ஒரு விஷயம் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது நம்ம போகும்போது பார்த்தோன்னா சரி இதில் மூணு பேர் யார் அந்த மாட்டிக்கிட்ட மூணு பேர் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று இந்த யுவராஜ், ரெண்டாவது வந்து தமிழ்நேசன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்சன், அவருக்கு அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுல முப்பத்தி நாலு வயது. இவர் வந்து திரு வெங்கடபாளையம் புதூர் அப்படிங்கிற பிளேஸை சார்ந்தவர். மூணாவது பர்சன் யார் அப்படின்னா வாசு, இவர் வந்து ஈரோடை சார்ந்தவர், இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. இவங்க மூணு பேரும் தான் மாட்டியிருக்காங்க. எப்படி மாட்டியிருக்காங்கன்னா அந்த கம்பெனி அந்த ஈமு ஸ்கேம்ஸ் இருக்கு இல்லையா, அதோட தொழிலோட அந்த பிஸ்னஸ் ஃபார்மேட்டோட டேரக்டர் வந்து யுவராஜ். ஓகே, இந்த தமிழ்நேசன் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர், இந்த வாசு வந்து மேனேஜர் அப்படிங்கிறவர் தான் இதில் வந்திருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா ஈமு ஃபார்ம் ஈமு ஃபார்ம்ஸ் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து Suthi Emu farms private limited, Emu farms அதை வந்து சுத்தி அப்படிங்கிறது ஒன்று வச்சிருக்காங்க. Suthi Emu farms and hosieries at Perundurai, இதுதான் அவங்களோட அந்த பிஸ்னஸ் டேக் கொண்டு வந்தது. இதை கொண்டு வந்து தான் காமன் பப்ளிக் கிட்ட போயிட்டு ரெண்டு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு ஸ்கீமில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸும் கொடுக்கப்படும், மந்த்லி மந்த்லி ப்ளஸ் உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டும் எங்ககிட்ட சேஃபாக இருக்கும், நீங்கள் கேட்குறப்போ திரும்ப நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு மக்கள் இதில் எங்கே இருந்துன்னா சேலம், ஈரோடு, நாமக்கல் ப்ளஸ் அதை சுற்றி இருக்க எல்லா பிளேஸ்லையும் அந்த செக்டாரில் இருக்க எல்லா பிளேஸில் இருக்க மக்களையும் உள்ளே வந்து ஏமாற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதில். பட் ஆனால் இன்வெஸ்ட் பண்ணதுக்கான எதுவுமே கொடுக்கல. டே ஒன்லேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா ஆஸ் ப்ராமிஸ்ட் அவங்க ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல மந்த்லி, அந்த மாதிரி எந்த ரிட்டர்ன்ஸும் வந்து இதில் கொடுக்கலன்னு சொல்லப்படுது. உடனே அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே பழனிசாமி, அதாவது Tiruchengode one of the investor T P Palanisamy Tiruchengode, அவர் என்ன பண்ணுறாருன்னா இஓடபிள்யூ எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணதின் பேரில் தான் எங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப்டம்பரில் தான் இது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகுது. ஆகும்போது தான் அவங்ககிட்ட இந்த இன்வெஸ்ட் பண்ண எவிடன்சஸ் இது எல்லாமே கிளியராக இருக்கும் போது நான் சொன்ன மாதிரி எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் அது வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம போகும்போது at at mass at large வந்து ஒரு இன்வெஸ்டர் ஏமாந்துருக்காங்க அப்படின்னா அது இஓடபிள்யூக்கு மாற்றப்படும். நார்மல் போலீஸ் ஸ்டேஷனோ சைபர் கிரைமோ உள்ளே வரதுக்கு பதிலாக ஸ்பெசிஃபிக் விங் இதுக்காகவே இருக்க ஒரு விங், அது டிஎன்பிஐடி ஆக்டுக்காகவே இன்வெஸ்டர் டெபாசிட்டர்ஸ்க்காக அப்படி போடப்பட்ட போட போடப்பட்ட செக்ஷன் பார்த்தீங்கன்னா திரும்ப criminal conspiracy section one twenty B, அது வந்து minimum two years to maximum நமக்கு லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் இருக்குது. டிபெண்ட்ஸ் அப்பான் the like என்ன சொல்கிறது வெலாசிட்டி ஆஃப் the crime, எந்த அளவுக்கு குற்ற சம்பவம் இருக்குன்றதை பொறுத்து. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஃபோர் not six, அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், ஒருத்தவங்களை நம்ப வச்சு ஒரு விஷயத்துக்கு ப்ராமிஸ் பண்ணி ஏமாத்துறது, அதுக்கு மூணு வருஷம். இன்னொன்று four twenty cheating, minimum seven years of punishment இதுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் இங்கே போட்டு plus section five of T N P I D act depositors act, அதுலேயும் இங்கே என்ன அப்படின்னா பனிஷ்மெண்ட்ஸ் போட்டு ஸ்பெஷல் கோர்ட்லேயும் இங்கே வந்து கேஸ் கண்டெஸ்ட் பண்ணி நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா யுவராஜ் அங்கேருந்து மதுரை சென்ட்ரல் பிரிசனுக்கு வந்து கொண்டு வரப்பட்டார். அதுக்கப்புறம் தான் இது பெயிலில் வந்த ஒரு விஷயமா இது இருந்தது. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் போது தான் இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் கோகுல்ராஜோட கேஸ் ஒரு பெரிய டர்ன் எடுத்து இவரை உள்ளே கொண்டு போய் வச்சு இன்னைக்கு இது வரைக்கும் அவர் இருக்க ஒரு விஷயம். மீன்வேல் இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு வாட்டி இவர் மீது கூண்டாஸும் போடப்பட்டது. பட் அந்த கூண்டாஸ் வந்து ரிவோக் பண்ணிட்டாங்க. கூண்டாஸ் இல்லை, கூண்டாஸை வந்து போட்டதை வந்து வேண்டான்னு ரிவோக்கும் பண்ணப்பட்டுச்சு. இதுதான் யுவராஜோட கம்ப்ளீட் ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரியாக இருக்குது நமக்கு.
மேம், அதே மாதிரி யுவராஜுக்கு இந்த கொலை தான் முதல் வழக்கா, இல்லை இதுக்கு முன்னாடியே அடிதடி இல்லை அந்த மாதிரி ஏதாவது வழக்கில் வந்து மாட்டியிருக்காரா?
இல்லை, வழக்குன்றதை தாண்டி பெருசாக எவிடன்ஸ், பட் பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஜாதி ரீதியான ஒரு விஷயம் பிரச்சனைகள்லாம் வரும்போது உள்ள பஞ்சாயத்துன்ற ஒரு கான்செப்ட் வந்திருக்காரு. பட் வழக்கா அது எதுவுமே பெருசாக கன்வெர்ட் ஆகலை இந்த இடத்துல.
ம் அந்த ஊருக்குள்ளேயே வந்துட்டு சின்ன சின்ன பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்கு.
பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண.
இப்போ நீங்க இவங்களை வந்து இவரை வந்து ஃபாலோ பண்ற ஆட்களை பத்தி நம்ம முன்னாடி ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருமே இது வந்து ஒரு டேக் லைனா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி இன்ஸ்டாகிராம்ல அதை வந்து ஒரு பேரா போட்டுக்கிறதாகட்டும், அது பசங்க மட்டும் கிடையாது, பொண்ணுங்களுமே வந்துட்டு அதை வந்து பண்றாங்க.
சரி, பொண்ணுங்களுக்கு இருக்க நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது வந்து நானே ஒரு பொண்ணு அந்த மாதிரி பார்த்துருக்கேன். பார்க்கும்போது என்னாச்சுன்னா, ஜாதி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்க. இத்தனைக்கும் அந்த பெண் வந்துட்டு நல்ல படி படித்த ஒரு பெண் தான். நம்ம என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி வந்து படிக்காதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு வேணால் ஜாதி இன்னும் மனசில் இருக்குன்னு சொல்லலாம். பட் அந்த பெண் நல்லா படித்த ஒரு பெண். நாளைக்கு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்ணும் லைக் அங்கே போகும்போது அந் அந்த சைடு ஏரியாவை சார்ந்தவங்க தான், ஓகே, கொ கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க தான். அவங்க சொன்ன என்கிட்ட ஒரு விஷயம் என்னவா இருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு ஒரு வேலை, ஓகே, எனக்கு குழந்தை பிறக்குள்ள பையனோ பொண்ணோ, அந்த பையனோ பொண்ணோ குழந்தைய கூட நான் ஸ்கூல்லேருந்து என்ன சொல்லி வளர்ப்போம் தெரியுமா அப்படின்னு அவங்க கேட்கும் போது என்ன, சரி ஓகே அதான் நல்லது சொல்லி அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கும் போது அவங்க சொன்ன விஷயம் என்னவா இருக்குன்னா, சிறு வயதுலேருந்தே நான் ஜாதியோட அந்த பற்றை ஊட்டி வளர்ப்பேன் அப்படின்னாங்க. அவங்க எந் எங்கே இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம எந்த ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏன்னா நீ பேசுகிற ஒரு பொண்ணாக இருக்கட்டும், நீ பார்க்குற ஒரு பையனாக இருக்கட்டும், நாளைக்கு நீ சைட் அடிக்கிறதோ நீ லவ் பண்ணுறதோ கல்யாணம் பண்ணுறது எல்லாமே செகண்டரி. நீ பேசுகிற ஒருத்தவங்களே நம்ம ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருக்க வேண்டும் நான் சொல்லி கொடுத்து வளர்ப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டால் ஜாதியோட இம்பார்ட்டன்ஸ்ன்னு அதை அவங்க தப்பாக மீன் கோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நாளைக்கு அந்த அந்த குழந்தை எப்படி ஆகும்? அப்போ ஜாதிய வன்கொடுமையை சார்ந்த ஒரு விஷயம், ஜாதியை பெருசாக வச்சு ஒரு அடிப்படையாக வச்சு நாளைக்கு அந்த குழந்தைய அந்த தவறை பண்ணலாம் இல்லையா? ஸோ ஸ்டில் பீப்புளும் இப்படி தான் இருக்காங்க. அது ஒரு ப்ரைடாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. தவறாக உணர யாருமே இங்கே ரெடியாக இல்லை.
சரி, இப்போ சமூக வலைதளங்கள்ல இப்போ இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூப்ல இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்த ஜாதியை வந்து முதன்மைப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல வெளிப்படையா ஒரு ஜாதி பேரை சொல்லி அதற்காக ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதுல வந்து அதை பத்தி பேசுறதா இருக்கட்டும், மற்ற ஜாதியை வந்து விமர்சனிக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி பண்றதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவுமே பண்றது இல்லையா? அப்போ
இல்லை, பனிஷ்மெண்ட்ஸ் இது இருக்கு. இப்போ அதனால தானே சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீரா மிதுன் எடுத்துக்கோங்களேன். அவங்க என்ன சொன்னாங்க, பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர்னு பேசி இரு தரப்பினரையே, இரு ஜாதி பிரிவினருக்கிடையே வந்து என்ன ஒரு மோதலை ஏற்படுத்துதல் அப்படிங்கிறது கீழெல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. கண்டிப்பாக அதுக்கு இருக்க பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாமலாம் கிடையாது. சி நல்லா இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அகேன் நம்ம திரும்ப வரும்போது கான்ஸ்டியூஷன் லா தான் பேசிக்காக எடுப்போம். மதர் லா அப்படின்னும் போது article fourteen, fifteen, nineteen and twenty one அந்த இடத்துல நம்ம சொல்லுவோம். சொல்லும் போது freedom of speech and expression இருக்கு. எது வரைக்கும் இருக்கு அந்த லிமிடேஷன்னா, மட மற்றவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாது, மற்றவங்களோட ஜாதியோ ரிலீஜனையோ கம்யூனிட்டியோ புண்படுத்தும் வகையில் அமையக்கூடாது. அப்படி அமைஞ்சதுன்னா எஸ் it is பனிஷபிள்னு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் கண்காணிக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. கண்காணிக்கப்பட்டு ஒரு லெவல் ஆஃப் தாண்டும் போது கண்டிப்பாக இது எல்லாமே அவங்க எல்லாமே அந்த பனிஷ்மெண்ட் வலயத்துக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வரப்படுவாங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.